அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அடுத்த ஒரு தலைப்பை பார்க்க போகிறது, ஆசனத்தின் வெற்றி என்ன? மனதின் இயல்பான போக்கை குறைத்து எல்லையற்றதை தியானிப்பதால் ஆசனம் உறுதியாகவும் சுகமாகவும் அமைகிறது. எல்லையற்றதை சிந்திப்பதால் ஆசனத்தை உறுதியாக்க முடியும். ஆனால் அது எப்படி சாத்தியம்? நம்முடைய மனதால் பிரம்மத்தை கற்பனை செய்ய இயலுமோ? ஆனால் அதற்கு பதிலாக எல்லையற்ற வானவெளியை நாம் சிந்திக்க முடியும். மனதில் இயல்பான போக்கை குறைக்க வேண்டும் என்கிறார் பதஞ்சலி முனிவர். எப்பொழுதும் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தே இருக்கின்ற அந்த மனதை அதனுடைய இயல்பை மாற்றி அந்த மனதை எல்லையற்ற பெருவெளியில் செலுத்த அமைதி வந்து சேரும். தரை மீது நின்று பார்க்கிற பொழுது மலையின் பிரம்மாண்டம் தெரிகிறது. மலை மீது நின்று பார்க்கிற பொழுது வெகு தூரத்திற்கு மண்ணில் அகன்ற பரப்புதான். இயற்கையின் உயரங்களை தொடுகின்ற போது மனமும் உயர்ந்து விடுகிறது. ஆதலால் விசாலங்களில் மனமும் விரிவடைகிறது. உடம்பை மணிக்கணக்கில் ஒரே நிலையில் வைத்திருக்க வேண்டியது அவசியமான யோகாசனங்கள் உண்டு. அதற்கு மனம் அமைதியாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். உடம்போடு மனமும் மனமோடு உடம்பும் ஒத்துழைத்தால்தான் ஆசனத்தில் யோகத்தில் செய்யக்கூடிய சித்திகள் எல்லாம் செய்ய முடியும். ஆசனத்தில் வெற்றி கண்டபின் இருமை தடைகள் எதுவும் ஏற்படாது. இருமை தடைகள் எதுவும் கிடையாது. நன்மை தீமை வெப்பம் குளிர் போன்ற எந்த இருமைகளாலும் உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. காரணம், யோகியின் மனம் இருமைகளை தாண்டி மெய்மறந்து ஒன்றிய நிலையில் அடைந்து விடுகிறது. இருமை என்றாலே முரண்பாடு, ஒன்றுக்கொன்று நேர்மறையானவை தானே. ஆசன பயிற்சியில் வெற்றி பெற்ற சாதகர் மனதை தன்வசப்படுத்தி கொண்டு விடுகிறார். ஆதலால் முரண்பாடுகள் அங்கே தலை தூக்குவதில்லை. இருமையால் பாதிப்பை ஏற்படுத்த முடியாமல் போகிறது. அடுத்து ஆசனத்தை உறுதிப்படுத்திய பிறகு பிராணிகளின் இயக்கத்தை தடுத்து வசப்படுத்த வேண்டும். அடுத்து பிராணாயாமம் செய்யும் நிலைக்கு உயர வேண்டும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆசனம், அடுத்து பிராணாயாமம். ஓகேங்களா? பிராணன் என்றால் மூச்சு மட்டுமல்ல, உயிர் சக்தி அது குறிக்கும். பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் தொகுதியே பிராணன். ஒவ்வொரு உடலிலும் உள்ள சக்தி இது. இந்த சக்தியின் மிகவும் புலப்படுகின்ற வெளிப்படுகின்ற சுவாசப்பை இயக்கம். மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது அது இயக்கம் பெறும். பிராணாயாமம் அந்த இயக்கத்தை ஒழுங்குபடுத்தும். மூச்சை அடக்குவதல்ல பிராணசக்தியை சேமித்துக் கொள்வதே சுவாச இயக்கத்தை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். மூச்சை உள்ளிழுப்பதும் வெளியிடுவதும் சீராக இருக்க வேண்டும். அதில் பலவந்தம் காட்டக்கூடாது. மூச்சை வலப்பக்கமும் இடப்பக்கமும் மாற்றி மாற்றி செலுத்துவதால் அது நாடி சுத்தி ஏற்படும். மூச்சின் இயக்கம் மூன்று வகை. அவை இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்பதாகும். மூக்கின் இடப்பக்கம் மூச்சு ஓடுவது இடகலை. மூக்கின் வலப்பக்கம் மூச்சு ஓடுவது பிங்கலை. இடகலையும் பிங்கலையும் சமமாக ஓடுவது சுழுமுனை. வலது மூக்கின் வழியாய் மூச்சு இயங்கும் போது வெப்பமும் இடது மூக்கின் வழியாக மூச்சு இயங்கும் போது குளிர்ச்சியும் ஏற்படும். சுவாசத்தின் சமநிலை மனதின் சமநிலைக்கு உதவும். இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.